ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம முட்டையை இப்போ ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக மிளகாய் பொடி சேர்த்து, மஞ்சள் பொடி, கொஞ்சமாக உப்பு. இதில் நான் 3 முட்டை வேக வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இதை நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ இதில் எண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் சோம்பு சேர்த்துக்குங்க. சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம வெங்காயத்தை வதக்கிக்கலாங்க. இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு தக்காளி எடுத்து அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வதக்கி விட்டுக்கலாம். மல்லிப்பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி 1 டீஸ்பூன், அரை ஸ்பூன் ஜீரக பொடி, கால் டீஸ்பூன் மிளகு பொடி, உப்பு தேவைக்கு. இப்போ இதை நம்ம வதக்கி விட்டுக்கலாம் ஒரு 2 நிமிஷம். இல்லை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. தண்ணி சேர்த்துக்கலாம். முட்டை கிரேவிக்கு தேவையானங்க. இது நல்லா சப்பாத்தி அப்பத்துக்கெலாம் நல்லா இருக்குங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு. கொதிக்குது. இப்போ நம்ம முட்டையும் நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ தேவைக்கு கொஞ்சமாக பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்குங்க. இப்போ மூடி போட்டுக்கலாங்க 2 நிமிஷம். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. என்னுடைய அருமையான முட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க.
இன்றைக்கி நம்ம இடியாப்பத்துக்கு, அப்பத்துக்கு, சப்பாத்திக்கெலாம் தொட்டுக்கிற மாதிரி ஒரு வெங்காய கிரேவி பார்க்க போகிறோம், முட்டை கிரேவி. அதுக்கு நான் 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். குக்கரில் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியாக. 2 பச்சை மிளகா கீரி எடுத்திருக்கேன். இது கூட ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. அதிகம் புளிப்பு இல்லாமல் சின்னதாக சேர்த்துக்கோங்க. இதில் மல்லிப்பொடி சேர்த்துக்கோங்க 2 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி. நம்ம வெங்காயம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏற்கனவே வெங்காயத்துலேயும் நமக்கு தண்ணி விடும். இப்போ இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு இடித்ததையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைக்கு சேர்த்துட்டு இப்போ இதை நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி நம்ம விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். இப்போ கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கங்க. நான் தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் சூடானதும் கிராம்பு, அன்னாச்சி பூ, ஏலக்காய், ஸ்டார் பூ எடுத்துருக்கேன். கல்பாசி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வேக வச்ச கிரேவியும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் கொதி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். நான் ஒரே பாலை நல்லா திக்கான பாலை எடுத்திருக்கேன். அப்போ இதையும் சேர்த்துட்டு தேங்காய் பால் சேர்த்துட்டு நமக்கு ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். சும்மா அப்படி இப்படின்னு வந்தால் போதும். கலந்து விட்டுக்கலாம். நல்லா இது நமக்கு வாய் புண்ணு இந்த மாதிரி இருந்தால் கூட நம்ம ஒரு தேங்காய் பாலை இந்த மாதிரி கறி வச்சுட்டு கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. காரம் கம்மியாக போட்டுட்டு ஜஸ்ட்டு ஒன்று அப்படி அப்படி கொதி வந்தோடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் இறக்க போகும்போது கொஞ்சமாக சோம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. அதிகம் காரம் இல்லாமல் சாப்பிட விரும்புகிறவங்க இந்த மாதிரி நம்ம ஒரு கிரேவி வச்சு நல்லா சப்பாத்திக்கு, தோசைக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்கு இப்படியே சொல்லிகிட்டே போனாங்க நல்லாயிருக்கும். ஆனால் ஒயிட் ரைஸ்க்கு மட்டும் நல்லா இருக்காது. இப்போ கொஞ்சமாக நான் பெப்பர் தூவிருக்கேன். இறக்க போகும்போது நீங்கள் இந்த ஸ்டேஜில் நீங்கள் தூவிக்கோங்க. கொஞ்சமாக கரம் மசாலா பொடி கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப கொதிச்சுனாக்க நமக்கு தேங்காய் பால் பிரிஞ்சு வந்துடுங்க. அப்போ சூட்டில் நல்லா சிம்மிலே வச்சுட்டு இந்த மாதிரி கலந்து விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி கொதி வரணுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ இந்த சட்டி சூட்டில் இருந்துக்கிறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நமக்கு பால் தனித்தனியாக திரி திரியாக வந்துடும். இப்போ கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கங்க. அவ்வளோதாங்க, அருமையான கிரேவி ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். இதில் நான் முட்டை கொஞ்சம் மிளகும் மஞ்சப்பொடி உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். முட்டை சேர்த்துக்கலாம்.
இப்போ நமக்கு சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்துருக்கேங்க. எண்ணெய் சூடாயிருச்சுங்க. நமக்கு அது கூட 2 ஏலக்காய் போட்டுக்கலாங்க. ஒரு ஜாதிப்பத்திரி, ஒரு 3 கிராம்பு, 2 அன்னாச்சி பூவு, 2 பட்டை போட்டுக்கலாங்க. இதை போட்டால் கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க, நமக்கு வெடிக்கும் சிலப்ப மேலே. அதனால ஏலக்காயெல்லாம் கிள்ளிட்டு கூட போட்டுக்குங்க. இப்போ அதிலே நமக்கு பொரிஞ்சு வருதுங்க. அதிலே நமக்கு வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நான் வெட்டி வச்சுருக்கேன். அது கூட ஒரு 4 பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. நான் கீறி இருக்கேன் நடுவில். அது கூட நமக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பூண்டு நறுக்குனது. இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. இப்போ வெங்காயம் நமக்கு வதங்கினது போதுங்க. இதில் நமக்கு வெட்டி வச்ச கேரட்டை போட்டுக்கலாங்க. ஒரு 50 கிராமுக்கு கேரட் வெட்டி வச்சுருக்கேங்க. அதே அளவுக்கு தான் 50 கிராமு பீன்ஸு, ஒரு 50 கிராமு உருளைக்கிழங்கும் வெட்டி வச்சுருக்கேங்க பொடி பொடியாக. நமக்கு காய்க்கு எல்லாத்துக்கும் உப்பு போட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமாக நமக்கு மிளகு பொடி போட்டுக்கலாங்க. ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி போட்டுக்கலாம். நமக்கு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி வச்சு வதக்கி எடுத்துக்கலாங்க. அப்போ அந்த வேர்வை தண்ணி விழுகும்போது அடைச்சி வச்சு வரும்போது நல்லா நமக்கு காய் நல்லா குக்காகி வருங்க, வெந்துடும். இப்போ நமக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம திறந்து பார்த்துக்கலாம். நான் இடையில கிண்டி விட்டுருக்கேங்க. நீங்களும் அதுபோல் கிண்டி விட்டுக்குங்க. நான் உங்களுக்கு காட்ட விட்டு போச்சு. இப்போ நமக்கு காய் வெந்தது போதுங்க. நான் தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேங்க. 2 பால் எடுத்து இது ரெண்டாவது பாலை நம்ம ஊற்றிக்கலாங்க. இதில் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு பால் நான் ஊற்றும் போது நான் சொல்கிறேங்க, இப்போ ஊற்ற வேண்டாம் நமக்கு.
இப்போ கொதிக்கட்டும் நமக்கு. இப்போ நமக்கு நல்லா ஒரு கொதி வந்திருக்குங்க. கொதி வரட்டும். ஏன்னா ஏற்கனவே நம்ம காயெல்லாம் நம்ம வதக்கிட்டோம், அதனால் நமக்கு ரொம்ப காய் வேகணும்னு தேவையில்லைங்க. இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நான் 1வது பால் எடுத்து வச்சுருக்கேங்க. ஃபஸ்ட்டு பால் நம்ம திக்காக இருக்குது. இப்போ நம்ம அதையும் ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு பால் ஊற்றிட்டு அதிகம் நீங்கள் கொதிக்க வைக்காதீங்க ரொம்ப. இப்போ கொஞ்சமாக நமக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி நான் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பெப்பர் பொடி சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம கிண்டி விட்டுக்கலாங்க. ஃபஸ்ட்டு பால் ஊற்றுனா ரொம்ப கொதிக்க விடாதீங்க, ஏன்னா தேங்காய் பால் பிரிஞ்சு வந்துருங்க. அதுக்காகத்தான் நான் சொன்னது. இப்போ நான் முட்டை வரைச்சி வச்சுருக்கேங்க, நம்ம அதையும் போட்டுக்கலாம். நீங்கள் கொஞ்சம் குழம்பு திக்னஸாக வேணும், திக்காக வேணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்களாக்கும் கொஞ்சமாக ஒரு டேபிள்ஸை நம்ம சிம்மில் வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. ஏன்னா ரொம்ப கொதிக்க விட வேண்டாம். தேங்காய் பால் ஊற்றிட்டு ரொம்ப கொதிச்சிச்சினாக்கு பிரிஞ்சு போயிடும். அப்போ குழம்பு நமக்கு டேஸ்ட் இருக்காதுங்க. ஒரு நிமிஷம் மாதிரி நம்ம சிம்மில் வச்சு நம்ம எடுத்துக்கிறலாம். இப்போ நமக்கு எக்கு வெஜிடபிள் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வறுவல் பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். இப்போ அதில் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் கம்மியாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் கம்மியாக மிளகாத்தூள். இதில் நான் ஒரு 2 முட்டை கட் பண்ணி எடுத்துருக்கேன் வேக வச்சு. இப்போ அதை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ முட்டையை நம்ம இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு பொரிஞ்சதும் கொஞ்சம் வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு மிளகாய் சரி நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இதில் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கலாம். வதக்கிட்டு இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன தக்காளி கட் பண்ணி எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா பொடி, மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, மஞ்சள் பொடி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் மசாலா எல்லாம் நல்லா வதக்கி எடுத்தாச்சுங்க. இப்போ நம்ம முட்டை ஃப்ரை பண்ணணும் பார்த்தீங்களா, இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க.
இதில் கொஞ்சமாக நம்ம பெப்பர் பொடி சேர்த்துக்கோங்க, மிளகு பொடி சேர்த்துட்டு இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை அப்படியே நம்ம லைட்டாக கலந்து விட்டுக்கலாம். 2 நிமிஷம் மூடி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை சாதத்துக்கு ரசம் கூட வச்சு நமக்கு சைடிஷாக சாப்பிட்டுக்கலாங்க. அப்பத்துக்கு எல்லாத்துக்குமே நமக்கு மேட்ச் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு சூடாக்கிக்கலாம். இப்போ கடாய் சூடாயிருச்சு. நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் சூடானதும் ஒரு பட்டை ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். அது கூட பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு பச்சை மிளகா நீல வாக்கில் கீறினது, கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ நம்ம இதை வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நான் ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு தேவைக்கு அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் போட்டு மூடி போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம திறந்து கிண்டி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள் தூள், இதில் ஒரு 2 ஸ்பூன் மல்லித்தூள், மிளகாத்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், மிளகுத்தூள் எடுத்துருக்கீங்க. இன்றைக்கி நம்ம முட்டை வறுவலுக்கு தான். இதை நல்லா நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். இப்போ நல்லா வெங்காயம் எல்லாம் நல்லா மசாலா எல்லாம் வெந்து நல்லா குக் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நான் ஒரு 3 முட்டை அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2ஆக கீறி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கிறலாம்.
இதில் இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு நல்லா கரம் மசாலா தூள் தூவி கொடுத்துக்கலாம். தூவி கொடுத்துட்டு இப்போ நம்ம நல்லா வெங்காய கிரேவிலாம் போட்டு நம்ம மூடி விட்டு ஒரு 2 செகண்டு மூடி போட்டு எடுத்துக்கலாம். இதில் கொஞ்சம் பெப்பரும் தூவிக்கிறேன். இறக்க போகும்போது ஒரு 2 செகண்டு நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிறோம். அந்த மசாலா எல்லாம் நமக்கு செட்டாகி வந்துருக்குங்க. முட்டையில் இறங்கிரும். அப்படியே லைட்டாக நம்ம கிளறி கொடுத்தா போதும். அருமையான மிளகு முட்டை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க.
லைட்டாக மசாலா பரட்டி நம்ம ஃப்ரை பண்ணிக்கிறோங்க. நான் அதுக்கு மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, உப்பு தாங்க எடுத்துருக்கேங்க. வேறு ஒன்றும் இல்லைங்க. இதை அப்படியே பரட்டிக்கிறோம். இப்போ லைட்டாக நம்ம கோடு போட்டுக்கிறோங்க. இப்போ நம்ம மசாலா உள்ளே இறங்கி பிடிச்சிக்கிறோங்க. அதுக்காகத்தான். இப்போ முட்டை மசாலாலாம் பரட்டி வச்சுருக்கேங்க. அப்புறம் இதில் அந்த மாதிரி நம்ம பரட்டி வைக்கும்போது நல்லா அதில் உப்பு உரப்பு எல்லாம் இறங்கிரும். நல்லாயிருக்கும், நம்ம சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம லைட்டாக நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிடுவோம் முட்டையை. இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் என்ன இருக்கோ நீங்கள் ஊற்றிக்குங்க. இதுக்கு தீ கூட்டி வைக்க வேணாங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ போதுங்க. இந்த அதுக்கு நமக்கு எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம அதே இதில் இன்னொரு கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 3 டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ அதே இதில் நான் பட்டை கிராம்பு எல்லாம் மிக்ஸி நம்ம அதில் போட்டுக்கிடுவோம். பட்டை கிராம்பு போடும்போது கொஞ்சம் தள்ளி நின்றுக்குங்க, மேலே தெரிச்சிடும். இப்போ நான் ஒரு 3 வெங்காயம், பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இடிச்சிருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வேணாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. நான் இடித்து போட்டிருக்கேன் ஃப்ரெஷ்ஷாக. இப்போ அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு பச்சை மிளகா எடுத்துருக்கு, அதையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலை, உப்பு தேவைக்கு பார்த்து போட்டுக்கோங்க. நான் 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் அப்போ உங்களுடைய விருப்பத்தக்கன உப்பும் உரப்பும் பார்த்து போட்டுக்கோங்க, உங்களுடைய விருப்பம்தான். இப்போ நம்ம இதில் பொடியெல்லாம் சேர்த்துக்கிறோம். 2 டேபிள் ஸ்பூன் மல்லிப்பொடி அதையும் போட்டுக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூனுக்கு சிக்கன் மசாலா பொடி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மிளகா பொடி உரப்புக்கு, அதையும் போட்டுக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகு பொடி, அதையும் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அதையும் போட்டுக்கலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூனுக்கு கரம் மசாலா பொடி எடுத்திருக்கேன், போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். நான் பெருசாக இருந்ததுனால ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் 2 தக்காளி எடுத்துக்கோங்க. பின்ன புளிப்புக்கு தக்கன நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கிடுவோம். வெங்காயம் வதங்கட்டும். இல்லைன்னா நம்ம இந்த மசாலாலாம் ஒட்டி பிடிக்கும். நல்லா வெங்காயம் மடங்குற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம இறக்க போகும்போது லைட்டாக நம்ம பெப்பர் போட்டுக்கிறோங்க. பெப்பர் தூவி விட்டுக்கலாம். கிண்டி விட்டுக்குவோம். நமக்கு இந்த அளவுக்குனாலும் வேணுங்க ரோஸ்ட்டு.